Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்குறது நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டரில் ஒரு 3.75 சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை கொண்ட வீட்டு மனையாக இது அமைஞ்சிருக்கு. இது ஒரு லேஅவுட் பிளாட்டு தான். முன்னாடி போட்ட 2000த்தில் அமைச்ச லேஅவுட் பிளாட்டு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. ரெண்டு பக்கம் பாதை, 3.75 சென்ட் இடம். மேற்கு திசையை பார்த்து ஒரு பாதையும் தெற்கு பக்கமும் ஒரு பாதையும் இந்த பிளாட்டுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கத்தில் காங்கிரீட் ரோடு போட்டிருக்காங்க. வீட்டுக்காரங்க நம்மகிட்ட சொல்கிறது ஒரு சென்ட் 4,90,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட் 4,90,000 ரூபா. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது சார் வந்து இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட நேரடியாக பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. வீடு வைக்கிறதுக்கு இது ஒரு ஏற்ற இடம். நாகர்கோவில் கோவில் விளை. நாகர் டவுன்லேருந்து வரும்போது கோயில் விளை சொல்லி ஊர் இருக்குது. அது பக்கத்து ஊரில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. கோயில் விளையிலேருந்து பக்கத்தில் லேண்டு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். வீடியோ நம்ம கிளியராக எடுத்திருக்கோம். ஒரு பக்கம் வந்து காம்பவுண்ட் சுவர் இருக்குது. மீதி இந்த செடியாக இருக்கிறது தான். செடி அடைஞ்சிருக்கு, இன்னும் கிளியர் பண்ணலை. 3.75 சென்ட் இடம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.